உங்க எலிமினேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Eviction, uh, no, I completely accept the eviction because uh, um, எனக்கே நான் கேம் டீவியேட் ஆகி போன மாதிரி தான் அந்த வாரம் கேம் டீவியேட் ஆச்சு கண்டிப்பா. So so I completely accept the eviction. So ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. கொஞ்சம் ரொம்ப கவலையா தான் இருந்துச்சு. வெளி எவிக்ட் ஆனப்போ தெரியல, பட் வெளியே வந்து எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்தப்போ அஹ் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம், அஹ் இது பேசியிருக்க கூடாது, இது பேசியிருக்கலாம் அப்படி எல்லாம் எனக்கு தோணுச்சு. ஸோ கவலையா இருந்துச்சு, but I completely deserve the eviction.
So நீங்க வீட்டுக்கு உள்ள இருக்கும்போது யார் டைட்டில் வின் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க ஒரு கெஸ் பண்ணி வச்சிருப்பீங்களா?
நான் உள்ள இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஆப்வியஸ்லி pradeep தான் ஜெயிப்பாருன்னு நினைச்சேன். pradeep maya ஆஹ் அவங்களுக்குள்ளதான் யாராச்சும் ஒருத்தவங்க ஜெயிப்பாங்கன்னு நினைச்சேன். பட் ஆக்சுவலி ஜோவிகாவையும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆம், அப்புறம் அப்புறம் போக போக எனக்கு archana தான் ஜெயிப்பாங்கன்னு எனக்கு எனக்கே ஒரு ஸ்மால் தாட் இருந்துச்சு. ஸோ இவங்க.
ஓகே. உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்?
ஃபேவரட் எல்லா எல்லாருமே பிடிக்கும். பர்சனலா நான் வந்து வீட்டு விட்டு வெளியே வந்தப்பலும் எவிக்ட் ஆனப்பலும் நான் சொன்ன விஷயம், I genuinely love you all because I think this season has one of the best casting. So எல்லாருமே அமேசிங் பீப்புள் அண்ட் எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஃபேவரட் அப்படின்னு சொல்லும்போது I think எனக்கு pradeep ரொம்ப பிடிக்கும். உள்ளேயும் பிடிக்கும், வெளில வந்ததுக்கப்புறமும் I think really good friends and he's a very interesting person, very entertaining. So Pradeep பிடிக்கும். maya ரொம்ப பிடிக்கும். ஸோ she வீட்டுக்குள்ள இருந்தப்போ நான் நிறைய சிரிச்சது வந்து மாயானால தான். She's very entertaining and she's an amazing artist and she's an amazing friend. So ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் அவங்க. பின்ன விச்சுமா ஆப்வியஸ்லி ஃபர்ஸ்ட்ல இருந்து எனக்கு I had a special place for her. And எனக்கு விஷ்ணு அண்ணாவையும் ரொம்ப பிடிக்கும். Because எனக்கு தெரியல, என்கிட்ட பழகுனது வச்சு சொல்லும் போது he was very trustworthy. எனக்காக அஹ், ரத்த சிந்திலாம் விளாண்டாரு. ஸோ வெரி ட்ரஸ்ட்வர்தி. ஒரு விஷயம், ஒரு பர்சனலா ஒரு விஷயம் சொல்லும் போதும் ஆர் ஏதாச்சும் டாஸ்க் வரும்போதும் இவரை நம்பி பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வர்றது விஷ்ணுனா. So he's also very nice person. எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாத்தையும் ரொம்ப பிடிக்கும். Yugendran sir, everybody amazing good people. Jovika பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும்.
ஸோ நீங்க உள்ள இருக்கும்போது உள்ள யார் உண்மையா இருந்தாங்க, யார் பொய்யா இருந்தாங்க?
நான் பழகின வரைக்கும் எல்லாருமே உண்மையா தான் இருந்தாங்க. நான் பிக் பாஸ் வீட்ல இருந்த வரைக்கும், பார்த்த வரைக்கும் எல்லாரும் உண்மையா இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அந்த வீட்ல ஒரு கட்டத்துக்கு மேல நடிக்கவும் முடியாது, பொய்யா இருக்க முடியாது. பட் ஒரு சில சுச்சுவேஷன்ஸ்ல சில பேரு கொஞ்சம் டிராமாட்டிக்கா ஒரு சில விஷ சின்ன சின்ன விஷயத்த ஓவர் எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. பட் பொய்யா இருந்த மாதிரி தெரியல, எல்லாரும் உண்மையா தான் இருந்தாங்க.
ஓகே. ஸோ யார் ரொம்ப strong contestant?
Strong contestant, okay, task wise ஒரு அண்ட் ஒரு விஷயம் பேசும்போது, பாயிண்ட்ஸ் பேசும்போது அண்ட் என்டர்டெயின்மெண்ட் வைஸ் எல்லாம் பார்க்கும்போது maya ஒரு strong contestant. And Archana and விசித்ராமா வந்து they carry themselves very well in the house. And அவங்களுக்கு எப்போ என்ன பேஸ் பேசணும்னு தெரியும், எப்படி அவங்கள ஒரு பப்ளிக் ஃபோரம்ல கேரி பண்ணணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சது. So I think these three women are the strongest strongest contestants.
சிறப்பு. ஸோ வீட்டை விட்டு வெளில வந்த பிறகு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
Mixed emotions தான். Because first நான் வீட்டு விட்டு வெளியே வந்தப்போ எனக்கு வந்து என் கேம் பத்தி உள்ள நெகட்டிவ் ஃபீட்பேக் தான் என் க்ளோஸ் சர்க்கிள் அண்ட் சோஷியல் மீடியாலெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்ஹார்ட்னிங்காக இருந்துச்சு. பட் போக போக step into the real world, the love அந்த ரெக்கக்னிஷன் அண்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அண்ட் நிறைய வந்து நீங்க இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம். ஸோ அவ்வளோ டைம் கொடுத்து அவங்க வந்து பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறப்போ I feel very blessed. So ரெண்டு வகையும் மிக்ஸ்ட் இமோஷன்ஸ் தான்.
ஓகே. ஸோ பிக் பாஸ் வீட்ல இருந்து நீங்க கத்துக்கிட்டு வந்த ஒரு விஷயம்னா அது என்ன விஷயமா இருக்கும்?
நிறைய ஆக்சுவலி பர்சனலி பார்க்கும்போது எனக்கு பிக் பாஸ் ஒரு பெரிய லெசன், லைஃப் லெசன் எனக்கு. நிறைய எப்படி சொல், எனக்கு தெரியல, உள்ள இருந்தப்போ தெரியல, வெளியே வந்து வந்து இவ்வளோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும்னு தெரியல. ஆஹ் என்னோட நல்ல விஷயங்களும் அப்புறம் ஃபிளாஸ் எல்லாமே வந்து ஒரு ஸ்டோரி புக் மாதிரி பிக் பாஸ் வந்து அப்படியே ஒரு பிரீஃபா கா காட்டின ஒரு ஷோ. ஸோ நிறைய இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அண்ட் நிறைய வந்து கேட்டா நம்பாத, பார்த்தா மட்டும் நம்ப. அப்புறம் ஜஸ்ட் இதுக்கு மேல எனக்கு I don't know, Bigg Boss கழிச்சு வந்து I'm not the same person I was before. So நிறைய சேஞ்சஸ் பர்சனலி அண்ட் நிறைய. ஸோ எல்லாமே எல்லாமே ஃபுல் லெசனாக தான் இருந்துச்சு எனக்கு Bigg Boss. It was a big task actually. வெளியே வந்துட்டு எப்படி நடந்துக்கணும், நிறைய like who to trust, who not to trust, அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் பிக் பாஸ்க்கு அப்புறம்.
ஸோ பிக் பாஸ் வீட்டில் யார் ரொம்ப ஆனஸ்டாக கேம் விளையாடுனாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆனஸ்டா கேம் விளாண்டா எல்லாருமே தான். So you have to be honest Bigg Boss வீட்டில், there's no other way. So எல்லாருமே ஆனஸ்டா தான் விளாண்டாங்க. அப்படி யாரும் டிஸ்ஆனஸ்டா ஜஸ்ட் அந்த கேமராக்காக ஏதாச்சும் ஒன்று பண்றாங்க அப்படின்லாம் எனக்கு ஃபீல் ஆகல. ஸோ எல்லாருமே ஆனஸ்டா தான் விளாண்டாங்க.
ஸோ ஆஃப்டர் எவிக்ஷன் நீங்கள் மிஸ் பண்ணுற விஷயம் பிக் பாஸ் வீட்டில் இருந்து அது என்னவா?
பிக் பாஸ் வீட்ல எனக்கு பிக் என்னன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆக்சுவலி என்னை திருப்பியும் பிக் பாஸ் அனுப்பிச்சு இன்னொரு ஹண்ட்ரட் டேஸ் இரு அப்படின்னு சொன்னா கூட I completely be very happy because I miss the whole experience. I miss the people. நான் இன்னும் யாரையும் நேர்ல போய் நான் மீட் பண்ணல. So I miss the people, I miss Bigg Boss, Bigg Boss voice miss பண்றேன். ஸ்மால் பாஸ் வீட்ல இருந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்றேன். ஸோ சோஷியல் மீடியால நிறைய ஸ்மால் பாஸ், நான் ஸ்மால் பாஸ் ஹவுஸ்ல இருந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்தப்போ I feel like I missed it, ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்புறம் the whole experience, அந்த மொபைல் இல்லாம ஒரு லைக் காலையில டாஸ்க் பண்ணி, ஸோ அந்த ஹோல் ரூட்டீன் நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
உங்களோட ஃபேவரட் மூமெண்ட் பிக் பாஸ் ஹவுஸில்?
ஓகே, ஸோ பிக் பாஸ் ஹவுஸ்ல என்னோட ஃபேவரட் மூமெண்ட் வந்து லைக் எல்லாமே தான். எனக்கு பிக் பாஸே ஒரு பெரிய like it's a big moment for me. But நான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு போ போறதுக்கு முன்னாடி கமல் சார்ட்ட சொன்ன விஷயம் வந்து என்னோட டேலண்ட்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா தான் பாக்குறேன். நான் எப்பவுமே விஜய் டிவில வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, டான்ஸ் ஷோ ஆடணும், அதுல ஜெயிக்கணும், இதுதான் என்னோட பெரிய ட்ரீமா இருந்துச்சு. பட் பிக் பாஸ் கிடைச்சப்போ I was like என்னோட டேலண்ட்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா இருக்கும். ஸோ அந்த டேலண்ட் ஷோன்னு ஒரு டாஸ்க் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து நான் best choreographer and best I mean best dancer அப்படின்னு ஒரு ஸ்டார் வாங்கினேன். So that was very that day was completely very exciting. அந்த மூமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அண்ட் கமல் சார் கூட இருந்த எல்லா மூமெண்ட்ஸும் ரொம்ப சரியா இருந்துச்சு.
ஸோ உங்களோட அடுத்த பிளான் என்னவா இருக்கும்?
ஸோ இப்போதைக்கு நான் I'm taking a break, but இனி நான் எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலுமே நான் கண்டிப்பா I keep you all updated.
ஸோ மக்களுக்காக என்ன சொல்ல விரும்புறீங்க?
So for all the love and support ரொம்ப thank you. நான் வந்து உங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னு தான் எனக்கு ஃபீட்பேக் வந்துச்சு. ஸோ இனி நான் எடுக்கிற எல்லா ஸ்டெப் அண்ட் ஃபியூச்சர் ஸ்டெப்ஸ்ல கண்டிப்பா உங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுவேன் நம்புறேன். And for the criticisms also thank you so much, because அது என்ன ரொம்பவே ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஏஜ்ல எனக்கு இந்த அளவுக்கு ஒரு ஃபீட்பேக் அண்ட் ஒரு ஐ மீன் நிறைய பேர் வந்து நீங்க இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பா நான் அதெல்லாம் ஏத்துக்கிறேன் அண்ட் நான் எடுத்துக்கிறேன். அண்ட் கண்டிப்பா இனி நான் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் இந்த இதெல்லாம் நான் மைண்ட்ல வச்சுட்டு நான் கண்டிப்பா பண்ணுவேன். ஸோ கண்டிப்பா I keep your expectations on hold. Thank you.